விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியம் கோபுராஜபுரம் ஊராட்சியில் உள்ள 30 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட பழமையான மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மேற்கூரை இடிந்து விட்டது. அதன் மட்டுமல்லாமல் மாலாபுரம் அம்மன் கோயில் தெருக்களில் குடிநீர் வசதி, மின்விளக்கு வசதிகள் இல்லாமல் கிராம மக்கள் தவித்து வருவதாக News7 Tamil தொலைக்காட்சி வாயிலாக செய்தி வெளியிடப்பட்டது. செய்தி வெளியிடப்பட்டதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியின் உத்தரவின்படி பாபநாசம் கிராம ஊராட்சிகள் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆனந்தராஜ் நேரில் ஆய்வு மேற்கொண்டு புதிதாக குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் கட்டுவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அனுமதி கடிதம் அனுப்பியுள்ளார். மேலும் 24 மணி நேரத்தில் அடிப்படை வசதிகளான குடிநீர் வசதி, மின்விளக்கு வசதி இல்லாத கிராமங்களுக்கு உடனடியாக தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் உத்தரவின் பேரில் அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை மேற்கொண்டு கோபுராஜபுரம் ஊராட்சியில் உள்ள மாலாபுரம் கிராமத்தில் புதிதாக ரூபாய் 1,30,000 மதிப்பீட்டில் மோட்டார் அமைத்து குடிநீர் வசதி ஏற்படுத்தப்பட்டது. மேலும் அம்மன் கோவில் தெருவில் 15க்கும் மேற்பட்ட மின்கம்பங்களில் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி தீனதயாளன். ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை.